ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன். இடுப்பு வலி தாங்க முடியல. இப்போ தான் போனேன் ஹாஸ்பிட்டலில், டாக்டர் இல்லை, ரொம்ப லேட்டாக போயிட்டேன் நான். இப்போ வந்து மாத்திரை மட்டும்தான் மெடிக்கலில் வாங்கிட்டு வந்தேன் நான். வீட்டில் எதுவும் சாப்பாடு செய்யலையா. ஹரி வந்து சாமீன் வேணும்னு கேட்டான். சரி அதையாவது வாங்கி கொடுத்தா குழந்தை நைட்டுக்கு சாப்பிட்டு படுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே மாத்திரை போட்டேன். மெடிக்கல்லே ஒரு ஊசி போட்டாங்க. மாத்திரை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுக்கு ஒரு மாத்திரையும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் போடுற ஒரு மாத்திரை கொடுத்துருக்காங்க. எதுவுமே செய்யலை. இப்போ இந்த சாமீனாவது கொஞ்சம் அரி கூட சேர்ந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஏதாவது பண்ணணும், படுக்கணும். சுத்தமாக வெளியே வாசல் பெருக்கணுன்னா இப்போது போயிட்டு வந்து பெருக்கினேன், அப்படி இருக்குது எனக்கு. என்ன சரி வாங்க, வீட்டில் என்ன அலங்கோலம் பண்ணுறாங்க அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். மன்னிச்சுக்கோங்க, என்னால் உங்ககிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்க முடியல. உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
இப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் மழை பெஞ்சிருக்குது ரெண்டு நாளாக. இந்த ரெண்டு நாளாக இந்த மழை பெய்யறதுனால என்னால் வீட்டை விட்டு வெளியே போகவே முடியல. நான் அவஸ்தைப்பட்டுட்டு படுத்துட்டு இருக்கேன். என்ன சரி மழை இருக்காது சாயந்தரம் போயிட்டு வந்துடலான்னு பார்த்தா இப்படி மழை பெய்யுது. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. இப்படியே தான் பெஞ்சிங்குது ரெண்டு நாளாக. இந்த மாதிரி மழை பெஞ்சது பெஞ்சபடியே இருக்குது. என்னால் சத்தியமாக வெளியே போகவே முடியல. என்னால் எந்திரிக்கவும் முடியல, நிற்கவும் முடியல. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு ஒரு மாத்திரை இல்லாமல் நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன். இப்போ வெயில் அடிக்குதுங்களா பாருங்களேன். திரும்ப கொஞ்ச நேரத்தில் பட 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 படன்னு அடித்து ஊற்றும் மழை.
மாமா எப்போ போயிடலாமா? அம்மா
இப்போது எல்லாம் மூடிட்டு இருப்பாங்க சாமி.
அம்மா மூணு மாட்டாங்க பாரு.
ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, ரொம்ப விரக்தியாக இருக்குது மனசு. என்ன ஒரு பொண்ணை எவ்வளோதான் பேசுவாங்க, எவ்வளோதான் குடைச்சல் கொடுப்பாங்க. உடம்பு முடியாமல் நிஜமாக சொல்கிறேன், அந்த பேக் பெயினில் நான் எவ்வளோ அவஸ்தைப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும். என்ன அந்த ரெண்டு நாளாக நான் பட்ட அவஸ்தை என் கூட பேசின என் ஃப்ரெண்டுங்களுக்கு தெரியும், நான் இந்த பேக் பெயினில் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு. இன்றைக்கி இப்போ ஏதோ கொஞ்சம் மழை பெய்யாமல் இருக்குது என்ன, அதனால் சரின்னு சொல்லிட்டு வீடு மட்டும் உள்ளே பெருக்கிட்டு என்னால் குனிய முடியல சுத்தமாக. நான் அரிய கூட நீங்கள் கேளுங்க, நான் சாப்பாடு செஞ்சேனா இல்லையான்ட்டு. சாப்பிட்டியா ஹரி?
சாப்பாடு சொல்லு.
சத்தியமாக நான் சாப்பாடு செய்யவே இல்லைங்க வீட்டில். என்னால் எதுவுமே முடியல, துணி கூட துவைக்கல. காலையில் எந்திரிச்சேன். அரிக்கு இன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங், என்னால் போக முடியல, நான் விட்டுட்டேன். எனக்கு குளிச்சுட்டு மட்டும் வந்துட்டு நான் கம்முன்னு படுத்துட்டேன். அதோட பன்னெண்டரை மணிக்கு எந்திரிச்சு ஹரி பசிக்குதுன்னா பொரி மட்டும் தேன் கலந்து அவனுக்கு நான் அதை கொடுத்துட்டு விட்டுட்டேன். இப்போ சரி வெளியே போகணுமேனு சொல்லிட்டு கிளம்பிட்டு உள்ளே மட்டும் சரி வீடு பெருக்கிட்டு போயிடலாம். ஹரி
ம்
வீடு மட்டும் உள்ளே மட்டும் பெருக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே மட்டும் பெருக்கிட்டு வரேங்க. வெளியே பெருக்கலைன்னு சொல்லிட்டு அவ்வளோ சண்டை. இவ்வளோ நேரம் நிற்க வச்சு நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க, நீ அவங்கள குறை சொல்கிற அவங்கள குறை சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. நான் நிஜமாக அவங்கள குறை சொல்லலைங்க. எங்கள் மாமனார் கேட்டார், ஹரி சொன்னால் தாத்தா, நான் அவங்க அவங்க பாஷையில் சொன்னால், நான் உங்களுக்கு தமிழில் சொல்கிறேன், ஜிஜிபா மு ஜாய்ச்சந்தி கோபால்புரம் ஜாய்ச்சந்தி கோ ம் அவருக்கு அவங்க தாத்தா சொன்னார், எனக்கு என்னடா வாங்கிட்டு வருவேன்னு கேட்டார். அவன் சொன்னான், நான் ஒன்றும் வாங்கிட்டு வர மாட்டேன் அப்படின்ட்டு சொன்னான். அதுக்கு எங்கள் மாமியார் சொல்கிறாங்க, அவங்களுக்கு திங்கிறதுக்கே பத்தாது, உங்களுக்கு எப்படி வாங்கியாந்து தருவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. மனசாட்சி இருந்தால் இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நான் வாங்கியாந்து கொடுக்கலையா இல்லை அவங்க தின்னலையா என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஏங்க நான் க நான் காசு போட்டு வாங்கிட்டு வந்த கொடி கயிறுங்க, கொடி கயிறு நான் காய போடுறேன்னு சொல்லிட்டு அறுத்து விட்டுட்டு பூனை மேலே பழி போட்டாங்கங்க. பூனை அறுத்துருச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ கூட எனக்கு அவ்வளோ வலி வலிக்குது. நான் இங்கே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்த நின்று அப்படியே இந்த பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இயற்கை. இந்த பக்கம் காமிக்கிறேன், நெல் வளைஞ்சு போயிருக்கு பாருங்க அங்கே. இந்த இடத்த நின்று நான் அதெல்லாம் வந்து ரசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தேன் நான். எவ்வளோதான் தாங்குவா ஒரு பொண்ணு, எவ்வளோதான் நம்ம கொடைச்சல கொடுப்போம் ஒரு பொண்ணுக்கு. என்ன நம்ம யா எந்த கதையும் வேணாம், நம்ம யாரை பற்றியும் பேச வேணாம், எதையுமே நினைக்க வேணாம், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம்னு பார்த்தா இருக்க விட மாட்டேன்றாங்கங்க. கொடி கயிறு அறுத்து விட்டுட்டாங்க. நான் வாங்கிக்கிட்டு வந்து போன ஞாயிற்றுக்கிழமை எவ்வளோ ஒரு டிப்ரெஷன், எவ்வளோ ஒரு டென்ஷன், எவ்வளோ ஒரு அழுகை. அந்த ரெண்டு அண்ணிங்க இல்லைன்னா உண்மையாக நான் இந்நேரம் சென்னையில் இருந்திருப்பேன். அந்த ரெண்டு அண்ணிங்க என்னை சமாதானம் பண்ணி, நீ வரேன்ப்பா, நீ போகாத, நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு என்னை சொன்னதுனால வந்து நான் வந்து இங்கே இருக்கேன். என்ன என்னை சமாதானப்படுத்துறதுக்கு ஃபுல் வீடியோ தானே எடுத்துகிட்டு இருக்காரு. என்னை ஃபுல் அண்ட் ஃபுல் சமாதானப்படுத்துறது எல்லாமே அந்த ரெண்டு அண்ணிங்க மட்டும்தான். அந்த ரெண்டு அண்ணிங்களுமே இல்லைன்னா நான் இங்கே இருக்க போகிறதே கிடையாது, நான் இங்கே இருக்கவும் மாட்டேன். அந்த நிலைமையில தான் நான் இருக்கேன். நான் போன வாரம் நான் திங் ஞாயிற்றுக்கிழமை வரும்போது க வெளியே போயிட்டு காஃபி குடிச்சிட்டு வரும்போது கயிறு வாங்கிட்டு வந்து வெளியே உள்ளே இதெல்லாம் நான் கட்டினேன். நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்க. நான் துணி காய போட்டிருந்தேங்க. என் துணியை மொத்தமாக ஒதுக்கி விட்டுட்டு அவங்க துணி காய போட்டுருக்குறாங்க. அப்போ இது வந்து வீண் பிரச்சனை வாங்கணும் அப்படின்றதுக்கான அர்த்தம் தானே. நான் உண்மையாக சொல்கிறேன், இது என்னடா வாழ்க்கை இது நமக்கு அப்படின்னு எனக்கு தோணுது. எனக்கு ஹரி அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் என் நான் வந்து என்ன யோசிக்கிறேன்னா, ஹரியை விட்டுட்டு இவங்க கிட்ட இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு என் பிள்ளை இங்கே தான் படிக்கணும், இங்கே தான் படிக்கணும்னு. அவங்க பிள்ளைய அவங்க கிட்ட விட்டுட்டு நான் என் ஊரோட போயிடலாமா அப்படின்ற அந்த ம மன நிலைமையில தான் இருக்கேன் நான். அவங்களும் பேச்சை மாற்றி மாற்றி பேசிக்கின்னு பொறுத்து போ பொறுத்து போன்ட்டாங்க. இன்னைக்கு தேதி இருபத்தி ஏழு, ஏழாம் தேதி அவங்க இங்கே வந்துருவாங்க. வந்து என்னத்தை தான் கழட்டுறாங்கன்னு நானும் பார்க்க தானே போகிறேன். என்ன ஏங்க ஒரு வாசலுங்க, ஒருத்தவங்க உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த ஹெல்ப்பை கூட நம்ம என் ஓரத்திலாம் போயிட்டாங்கன்னா என் மாமியார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க பெருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் விடாமல் நான் பெருக்கிறேனே, நான் செய்கிறேன்ல, காலையில் எழுந்திரிச்சு நான் பெருக்கிறேன்ல, எல்லாம் நான் பண்ணுறேன்ல. அப்போ எனக்கு முடியலன்னும் போது அப்போ அந்த வாசலை அவங்க தானே பெருக்கணும். நீ ஏன் பெ நேற்று மழை பெஞ்சுதுங்க. ஏங்க மழை பெஞ்சா எப்படிங்க பெருக்க முடியும்? மழை பேஞ்சாலும் பெருக்கன்றாங்கங்க. அப்போ இதெல்லாம் வந்து பிரச்சனைக்கான அர்த்தம் தானேங்க. எனக்கு புரியலங்க. எனக்கு ஏன் அவங்க அப்படி பண்ணுறாங்க? இல்லை என் மேலே ஏதாவது தப்பா? நான் எல்லா விஷயத்துலையுமே எல்லாருக்கிட்டையுமே என் மேலே தப்பு இருக்குமோ, நான் தான் தப்பு பண்ணிட்டனோ, நான் தான் தப்பானவளோ அப்படின்றத நானே யோசிச்சு யோசிச்சு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நானே தப்பானவளோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. நீங்களே சொல்லுங்களேன், மழை பெஞ்சா யாருங்க பெருக்குவாங்க சொல்லுங்க? நேற்று மழை பெஞ்சுது, பெருக்கலை. என்ன சும்மா அந்த தொடப்பத்தை எடுத்து பெருக்குன வாசலுக்கும் பெருக்காத வாசலுக்கும் நமக்கு தெரியாதா? உடம்பு நல்லா இருந்தா பெருக்காம இல்லையே, என்னால் குனிய கூட முடியலையே. நான் அந்த கக்கூஸில் போய் உட்கார்றதுக்கும் நான் அந்த பாத்ரூம் உட்காந்து எந்திருக்கிறதுக்கும் நான் எவ்வளோ வலி வேதனைப்படுறேன் இந்த ரெண்டு நாளான்னு எனக்கு தெரியுமே. அப்போ ஏன் என்னை போட்டு இவ்வளோ மென்டல் டார்ச்சர்? அப்போ ஏன் என்னை போட்டு இவ்வளோ சித்திரவதை? நான் வந்து அவங்க கதையை பேசக்கூடாது, நான் அவங்க அவங்கள பற்றி எதுவும் குறை சொல்லக்கூடாதுன்னு தான் நான் யோசிக்கிறேன். ஆனால் அவங்க எனக்கு கொடுக்கறது, அவங்க எனக்கு பேசுகிறதெல்லாம் நான் மைண்டில் வச்சு வச்சு நான் பைத்தியமாகறது பதிலாக உங்ககிட்ட இந்த மாதிரி நான் கொட்டி தீத்துட்டேன்னு வச்சுக்கேன், மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், மழை வர மாதிரி இருக்குது, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஹரிக்கு ஒரு ரெண்டு மூணு நோட்டுலாம் வாங்கணும், நான் அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். தயவு செஞ்சு சொல்கிறேங்க, என் வலியை புரிஞ்சுக்கோங்க. நான் அவங்கள குறை சொல்லலை, நான் நிஜமாக அவங்கள குறை சொல்லலை. எல்லா ஊர்லேயும் மாமியார் கொடுமை, நாத்தனார் கொடுமை, மூத்தார் கொடுமை, ஓரத்தி கொடுமை எல்லாமே இருக்கும். ஆனால் நான் குறை சொல்லலை. இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, என்னால் அதை ஏற்றுக்க முடியல அப்படின்றது தான் எனக்கு தோணுது. ஒரு பொண்ணு ஒரு இடத்த பாஷை தெரியாத ஊரில் தனிமையாக இருக்கும்போது அதனுடைய வலி வேதனை என்னன்றது தெரியும். என்ன என்ன மாதிரி யாராவது தனிமையில் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு புரியும். ஒரு குடும்பமே ஒன்றா இருந்துக்குன்னு ஒரு புள்ளைய வந்து தனியாக ஒதுக்கி வைக்கிற வேதனை எனக்கு தெரியும், நான் அனுபவிக்கிறேன். என்ன எனக்கு வந்து இந்த இடத்த வந்து ஒரு மாமனார் மாமியார் எனக்கு சொந்த பந்தம் எல்லாமே அந்த ரெண்டு அண்ணிங்களா தான் இருக்காங்க. என்ன அந்த ரெண்டு அண்ணிங்களா இருக்க அவங்க அந்த ரெண்டு அண்ணிங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நான் இருக்கேன். இல்லைன்னா ஒன்று செத்துடுவேன், இல்லைன்னா கிளம்பி போயிடுவேன். இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இந்த இருபத்தஞ்சி வரைக்கும் நான் இந்த இருபத்தஞ்சில் தான் வந்து இந்த ஒம்பது மாதம் நிரந்தரமாக நான் இருந்தது. அதுலேயே அந்த ப பத்து நாள் ராதா வீட்டில் இருந்தேன், ஒரு வாரம் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன், மூணாம் மாதம் அது அப்படியே ஒரு பதினஞ்சு இருபது நாள் போயிடுச்சு.
அதை விட்டுட்டு ஸ்டாண்டர்டியான்னு பார்த்தா, இப்போ இந்த சோஷியல் மீடியா மீடியா மூலயமா நான் இப்போ உங்க உங்கள் கூட நான் வந்து நீங்கள் எனக்கு கொடுக்குற ஆ ஆதரவும் ஆறுதலும் சப்போர்ட்டும் அந்த அண்ணிங்க, இதுக்கு முன்னாடி நான் அந்த அண்ணிங்க கிட்டலாம் பேசினது இல்லை. அவங்க கொடுக்குற அந்த சப்போர்ட்டாக உண்மையாங்க பத்து வண்டி போகிற ரோட்லேருந்து சொல்கிறேன், இன்னும் நான் சாப்பிடலை, சரிங்களா? இன்னும் நான் சாப்பிடலை. எனக்கு உடம்பு முடியாததுக்கு அதுக்கு என்னால் எந்திரிச்சு செய்ய முடியல. இதுக்கு மேலே நான் மெடிக்கலுக்கு போயிட்டு வந்து நான் மாத்திரை சாப்பிட்டுட்டு, ஏன்னா எனக்கு தெரியும் போன ஞாயிற்றுக்கிழமை நான் வெளியே போயிட்டு வந்தப்போ அவங்க பெருக்கலை. அதனால தான் நான் என்ன பண்ணேன்னா, இப்போ வரும்போது உள்ளே மட்டுமா சரி பெருக்கி விட்டு வரலாம், ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது. சரி நம்ம உள்ளே மட்டுமாவது பெருக்கி விட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு உள்ளே மட்டும் பெருக்கி விட்டு வந்தேன். தொடப்பம் வேறு ரொம்ப சின்னதாகிடுச்சு. அவங்க போகிறப்போ வாங்கி கொடுத்துட்டு போன தொடப்பம் இது மூணு நாலு மாதம் ஆயிடுச்சு. அந்த தொடப்பம் ரொம்ப சின்னதாகிடுச்சு. என்னால் குனிய முடியல சுத்தமாக. முந்தா நேற்றெல்லாம் குனிஞ்சு பெருக்கிட்டு ரொம்ப அப்படியே நின்று அழுதுட்டேன். ஒரு ரெண்டு அடி எடுத்து காலை வச்சு பெருக்கிறேன், திரும்ப வந்து நான் வந்து நின்னுடுறேன் நான். எனக்கு அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் என்னை ரொம்ப மன உடைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. இது எங்கே போய் முடிய போகுது, நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றது எனக்கு ஒன்றுமே தெரியல, புரியவும் இல்லை. இதுக்கப்புறம் இந்த பஞ்சாயத்து அது இதெல்லாம் கிடையாது. ரோட்டில் நின்று கத்திட்டு வந்துக்கிட்டே இருந்தேன் நான் மாட்டுக்குன்னு. ரோட்டில் இருந்து அக்கம் பக்கத்துக்காரங்க வந்து கேட்குற அளவுக்கு தான் இப்போ நின்று நான் பேசி விட்டு வந்தேனே நான். இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து என்ன சொன்னாங்க, எது சொன்னாங்க, மாத்திரை என்ன கொடுத்தாங்கன்றதை பார்க்குறேன். ஓகே, கிளம்புறேங்க.
ହୁଁ ନମ୍ବର ଦେଇଛନ୍ତି ସାର୍। सुबह शाम खाली पेट, सुबह शाम खाने के बाद।
ஓ,
ଦେଖ ମାମା।
டாக்டர் இல்லைங்க, அதனால் இது மெடிசன் வாங்கிட்டு போகிறோம். இன்னைக்கு வந்து நோட் இல்லைங்க.
Pen pen pen.
ଗୁଟେ ଗୁଟେ
ମୋର ଗୋଟେ ନେମି ପେନ୍। ମୋର ଏଟା ନା, ଏଟା ନା, ଆଉ ଗୋଟେ କଲର ଦିଅ।
ନା ଭାଇ, ଗୁଟେ ଦିଅ, ଗୁଟେ ଦିଅ। ପେନ୍ ଦୁଇଟା ନା ଜେଲ୍ ବାଲା ନା।